இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வருகின்ற பொழுது மோசே பார்வோனை பார்த்து கேட்கிறார், என் ஜனங்களை கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் விடு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆனால் பார்வோன் விடுகிறேன் விடுகிறேன் என்று சொல்லி தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்துகின்ற காட்சியை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அது நிமித்தமாய் அங்கே 10 விதமான வாதைகள் உண்டானதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை வழிநடத்தி வருகின்ற அனுபவத்திலே பார்வோனின் ஜனங்கள் வாதிக்கப்பட்டார்கள். பார்வோனின் ஜனங்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே அங்கே பலவிதமான வாதைகளை அனுபவித்தார்கள். ஆனால் கர்த்தர் தம்முடைய ஜனங்களையும் அவ்வாதைகளிலிருந்து காப்பாற்றி எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தம்மை உறுதிப்படுத்தி அவர் ஜனங்களை வெளியே அழைத்து வந்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் உன்னை அடிமைத்தனத்திலிருந்து, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வர போதுமானவராக இருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்து உனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை, ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீ கர்த்தருக்குள் பலமாய் காணப்படுகின்ற பொழுது உன் சத்துருக்களுக்கு நேரிடுவதை உன் கண்கள் காணும் என்ற வசனத்தின்படியே உன்னை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அதிசயங்களினாலும் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே சார்ந்து அவரையே நம்பி அவரையே விசுவாசித்து நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவார். ஒருவேளை இந்த வாழ்க்கையிலே நீ மிகவும் நெருக்கப்படுகின்ற ஒரு நபராய் காணப்படலாம். பொருளாதார விஷயத்திலே, இன்னும் சரீர பலவீனத்திலே, இன்னும் மன அழுத்தத்திலே நீ சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். அவரையே நம்புங்கள். அவரே உங்கள் விசுவாசமும் உங்கள் நம்பிக்கையுமாய் இருக்கட்டும். கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்ற வசனத்தின்படியே அவர் உங்களுடைய வேதனைகளை, துயரங்களை, பாடுகளை, பலவிதமான போராட்டங்களை அறிந்து அதிலிருந்து உங்களை வெளியே அழைத்து வர, அதிலிருந்து உங்களை அற்புதங்களினாலே நிரப்ப, அதிலிருந்து உங்களை அதிசயங்களினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலமும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஆண்டவரே, எனக்கும் ஒரு அதிசயத்தை காண பண்ணும், எனக்கும் ஒரு அற்புதத்தை செய்யும் என்று சொல்லி காலை வேளையிலே நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரே துயரத்திலும் துன்பத்தின் நடுவிலும் வேதனையின் மத்தியிலும் காணப்படுகிறார்களோ அவர்களை நீர் இஸ்ரவேலுக்குள்ளே செய்த அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நிரப்பும்படியாய் உமது அடியேன் செபிக்கிறேன். நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னவர் வார்த்தையை விசுவாசித்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் சுதந்திரத்துக் கொள்ள இந்த காலை வேளையிலே அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்வீராக. வல்லமை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.